ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இன்றைக்கும் கூட நாம் எபிரேயருக்கு எழுதினதான நிருபத்திலே 12ஆம் 13ஆம் அதிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். நேற்றைக்கு நாம் விசுவாச வீரர்களின் பட்டியலை வாசித்தோம். தொடர்ந்து 12ஆம் அதிகாரத்திலே, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். அவர் திரளான சாட்சிகள் என்று சொல்லும் பொழுது நாம் போன அதிகாரத்திலே வாசித்ததான அந்த விசுவாச வீரர்களின் பட்டியலிலே உள்ளவர்களை குறித்து கூறுகிறதை நாம் காண முடிகிறது. தொடர்ந்து இந்த 12ஆம் அதிகாரத்திலே அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்திலே வலது பார்சத்திலே இப்பொழுது வீற்றிருக்கிறார். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்மாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தப்படத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லை என்றும் கூறுகிறார். 5ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் உள்ள பகுதிகளிலே கர்த்தருடைய சிட்சையை குறித்ததான வார்த்தைகளை அவர் கூறுகிறதை நாம் காண முடிகிறது. இதற்கு அடையாளமாக நீதிமொழிகளிலே 3ஆம் அதிகாரம் 11ஆம் 12ஆம் வசனத்திலே உள்ளதான சில வார்த்தைகளையும் அவர் ஒப்பிட்டு காட்டுகிறதை நாம் வாசிக்க முடிகிறது. நாம் சிட்சையை சகிக்கும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக காணப்படுகிறோம். தகப்பன் எப்படி பிள்ளைகளை சிட்சிக்கிறாரோ அப்படியே தேவனும் நம்மை சிட்சிக்கிறார் என்பதாக பவுல் ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். அப்படியாக நம்முடைய தகப்பன்மார் நம்மை சிட்சிக்கும் பொழுது நாம் அவர்களுக்கு அஞ்சி நடக்கிறவர்களாக காணப்படுகிறோம். அதே போல நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாக அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா என்பதான ஒரு கேள்வியையும் எழுப்புகிறார். உலக பிரகாரமான தகப்பன்மார் நம்மை கொஞ்ச காலம் சிட்சிக்கிறார்கள். அவர்களுக்கு பார்வைக்கு எவ்வளவு நேரம் நல்லது என்று தோன்றுகிறதோ அவ்வளவு நேரம் மாத்திரமே சிட்சிக்கிறார்கள். ஆனோ பரிசுத்த ஆவியானவரோ நாம் பிரயோஜனப்படும்படியாக நம்மை சிட்சிக்கிறார் என்று சொல்லி அவர் விளக்கம் அளிக்கிறார். எப்பொழுதும் சிட்சிக்கும் பொழுது அது இப்பொழுது சந்தோஷத்தை தராது, ஆனால் அது பிற்காலத்திலே மிகுந்த சந்தோஷத்தையும் சமாதானமான பலனையும் தரும் என்று சொல்லி பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 14ஆம் வசனத்திலே யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லை என்று கூறுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கு யாதொரு கசப்பான வேரும் நம்மிலிருந்து முளைத்து எழும்பக்கூடாது.
அப்படி அது எழும்பினால் அநேகர் தீட்டுப்படுவதற்கு அது காரணமாக இருக்கும். ஒருவனும் வேசிக்கள்ளனும் ஒருவேளை போஜனத்திற்காக சிரேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனுமாக இராதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஏனென்றால் அந்த ஏசா பிற்பாடு ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக விரும்பினான். ஆனால் அவன் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டான். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனமாறுதலை காணாமல் போனான் என்பதாக பவுல் கூறுகிறார். 18ஆம் வசனத்திலிருந்து 29ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது நாம் எதை தேடுகிறோம், யாரை நாடுகிறோம் என்பதான காரியங்களை அவர் கூறுகிறார். அதாவது தொடக்கூடியதும் அக்னி பற்றி எரிகிறதுமான மலையின் இடத்திற்கும், மந்தாரம், இருள், பெருங்காற்று ஆகிய இவைகளின் இடத்திற்கும், எக்கால முழக்கத்தின் இடத்திற்கும், வார்த்தைகளுடைய சத்தத்தின் இடத்திற்கும் நாம் வந்து சேரவில்லை. அந்த சத்தத்தை கேட்டவர்கள் பின்பு தங்களுக்கு வார்த்தை சொல்லப்படாதபடிக்கு வேண்டிக் கொண்டார்கள். ஏனென்று சொன்னால் அந்த சத்தம் ஒரு மிருகமாகிலும் மலையை தொட்டால் அது கல்லெறியுண்டு அல்லது அம்பினால் எய்யுண்டு சாக வேண்டும் என்ற கட்டளையை பிறப்பித்தது. மோசேயும் நான் மிகவும் பயந்து நடுங்குகிறேன் என்று சொல்லத்தக்கதாக அந்த காட்சி மிகவும் பயங்கரமானதாக இருந்தது. நாமோ சீயோன் மலையின் இடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமின் இடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரமான தேவதூதர்களிடத்திற்கும் பரலோகத்தில் பெயர் எழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையின் இடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளிடத்திற்கும் புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்திற்கும் ஆபேலினுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்பட்ட இரத்தத்தின் இடத்திற்கும் வந்து சேர்ந்திருக்கிறோம் என்பதாக அவர் கூறுகிறார். அன்றைக்கு அவருடைய சத்தம் பூமியை அசைய பண்ணிற்று. இன்னும் ஒரு முறை அவர் பூமியை மாத்திரமல்ல வானத்தையும் அசையும் பண்ணும்படியாக அவருடைய வார்த்தையானது முழங்கப் போகிறது என்பதை அவர் வாக்குத்தத்தமாக பண்ணியிருக்கிறார். இன்னும் ஒரு தரம் என்று அவர் சொல்லும் பொழுது அசையாதவைகள் நிலைத்திருக்கத்தக்கதாக அசைவுள்ளவைகள் உண்டாக்கப்பட்டவைகளைப் போல் மாறிப்போம் என்பதை குறிக்கிறதாக காணப்படுகிறது. ஆகவே அசைவில்லாத ராஜ்யத்தை பெறப்போகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படியாக கிருபையை பற்றி கொள்ள வேண்டும். நம்முடைய தேவன் அவர் பட்சிக்கிற அக்னியாக இருக்கிறார் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். 13ஆம் அதிகாரத்திலே சில ஆலோசனைகளோடு முடிக்கிறார். சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவது, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சில வேளைகளிலே தேவதூதர்களையும் நீங்கள் உபசரிக்கிறீர்கள். கட்டப்பட்டவர்களோடு நீங்களும் கட்டப்பட்டவர்களாக நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சரீரத்தோடு இருக்கிறவர்கள் என்று அறிந்து தீங்கு அனுபவிக்கிறவர்களை நினைத்துக் கொள்ளுங்கள். விவாகம் என்பது யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசூசிப்படாததுமாக இருக்க வேண்டும். வேசிக்கள்ளரையும் விபச்சாரக்காரரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார் என்று கூறுகிறார்.
தொடர்ந்து பண ஆசையை குறித்து சொல்லும் பொழுது, நீங்கள் பண ஆசை உள்ளவர்களாக காணப்பட வேண்டாம், உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். ஆண்டவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறாரே. அதனாலே கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று நாம் சொல்லி தைரியமாக இருக்க முடியும். வேத வசனத்தை உங்களுக்கு போதிக்கிறவர்களின் நடத்தைகளை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்களுடைய நடக்கையின் முடிவை சிந்தித்து பாருங்கள். அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார் என்பதாக கூறுகிறார். பலவிதமான அந்நிய போதனைகளாலே அழைப்புண்டு திரிய வேண்டாம். போஜன பதார்த்தங்களினால் அல்ல, கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது. போஜன பதார்த்தங்களில் முயற்சி செய்கிறவர்கள் பலனடையவில்லையே என்று சொல்லி கூறுகிறார். நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு. அதற்குரியவைகளை புசிக்கிறதற்கு கூடாரத்தில் ஆராதனை செய்கிறவர்களுக்கு அதிகாரம் இல்லை. ஏனென்றால் எந்த மிருகத்தின் இரத்தம் பாவ நிவிர்த்திக்காக பிரதான ஆசாரியனாலே கொண்டு வரப்படுகிறதோ அந்த மிருகத்தின் உடல் பாளையத்துக்கு புறம்பே சுட்டெரிக்கப்படும். அப்படியே இயேசுவும் கூட தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே நம்மை பரிசுத்தமாக்கும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார் என்பதாக கூறுகிறார். ஆகையால் நாம் அவருடைய நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்தில் புறப்பட்டு போக வேண்டும். நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதை நாம் நாடி தேடுகிறோம் என்று பவுல் கூறுகிறார். நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறந்துவிடக்கூடாது. இப்படிப்பட்ட பலிகளின் மேலே தேவன் பிரியமாயிருக்கிறார். உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்கு உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாக விழிப்பாயிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் துக்கத்தோடே அல்ல, சந்தோஷத்தோடே அப்படி செய்யும்படியாக அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அவர்கள் துக்கத்தோடே அப்படி செய்தால் அதனாலே உங்களுக்கு பிரயோஜனம் இருக்காது என்பதாக பவுல் கூறுகிறார். தொடர்ந்து எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நாங்கள் நல் மனசாட்சி உடையவர்களாக எல்லாவற்றிலும் யோக்கியம் உள்ளவர்களாக நடக்க வேண்டும் என்று நாங்கள் நிச்சயித்திருக்கிறோம். நான் அதிசீக்கிரமாய் உங்களிடத்திலே வர விரும்புகிறேன், அதற்காகவும் எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று பவுல் கேட்டுக்கொள்கிறார். முடிக்கும் பொழுது நான் சுருக்கமாய் உங்களுக்கு எழுதின இந்த புத்திமதியான வார்த்தைகளை நீங்கள் பொறுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். சகோதரனாகிய தீமோத்தேயு விடுதலையாக்கப்பட்டான் என்று அறிவீர்களாக. அவன் சீக்கிரமாய் உங்களிடத்திலே வரப்போகிறான். அவனோடே நானும் உங்களை வந்து பார்க்க விரும்புகிறேன். உங்களை நடத்துகிறவர்களையும் பரிசுத்தவான்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இத்தாலியா தேசத்தாரும் உங்களுக்கு வாழ்த்துதல்களை சொல்லுகிறார்கள். கிருபையும் சமாதானமும் உங்களோடு இருப்பதாக என்று சொல்லி இந்த நிருபத்தை பவுல் முடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கைக்கும் எபிரேயரிலே சொல்லப்பட்டதான அநேக காரியங்கள் பிரயோஜனமாக இருக்கும். இதை நாம் வாசித்து நம்முடைய வாழ்க்கையிலே அபியாசப்படுத்தும் பொழுது அதன் பலனை நாம் அடைவோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you.